ஒரு காலை காட்டுங்க. இது பாருங்க, ஒரு முழங்கால போய் காட்டுங்க பாப்போம் தம்பி. அப்புறம் வருங்கால எஞ்ஜினியர் இப்போ நம்மளோட இருந்து கொண்டிருக்கார். தம்பிக்கு என்ன வேணும், என்ன வேண்டி தரு? அண்ணாக்க போன நேரம் கேட்டல, இங்க ஒன்றும் சொல்லல, என்ன வேணும் உங்களுக்கு?
கரண்ட்
மக்கள் நாயக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்று நம்முடைய வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்றைய தினம் நாங்கள் சாய்ந்தமரு என்ற இந்த இடத்துல வந்து அந்த தம்பிக்கு தேவையான கேஸ் அடுப்பு, அடுத்த கேஸ் முட்டி, அப்போ அவங்களுக்கு தேவையான அந்த பொருட்கள் நாம் வந்து வாங்குறதுக்காக வந்து நாங்கள் எல்லா விடயங்களையும் நாங்கள் நேற்றைய தினம் பேசிட்டோம். அப்போ அந்த வகையில் நாங்கள் இப்போது வந்து அக்கா கூடயும் தம்பியோடையும் வந்து பேச போகின்றோம். பக்கத்தில் நிற்கிறோம் வந்து ஆதிப் தம்பி. தம்பி ஏதாவது பேச விரும்புறீங்களா?
விரும்புகிறேன்னு சொன்னால், இப்போ நீங்கள் தூர இடத்துல இருந்து வந்து இந்த ஹெல்ப்பை பண்ணியிருக்கீங்க. உண்மையாகவே இனம், மதம், மொழி அந்த பேதங்கள் எல்லாம் கடந்து இந்த முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு இனத்துக்கு.
சரி, அதெல்லாம் பிரச்சனை, அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. இல்லை, ஓகே, நம்ம உள்ளே போய் பேசுவோம் வேணே. சரி, ஓகே. அப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு அந்த அக்காவோடையும் தம்பியோடையும் பேசலாம். உண்மையில எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஏன்டா நாம வந்து இப்படி ஒரு கல்விக்காக வேண்டி உதவி செய்ய போறோம். இப்போ நமக்கு இது வந்து புதுசு இல்லை. இப்போ இந்த முஸ்லீம் சகோதரர்களுக்கு நம்ம இதுக்கு முன்னாடியே நாம நிறைய ஹெல்ப்புகளை பண்ணிருக்கின்றோம். வந்த வகையில் ஓகே, நம்ம இப்போ தம்பியாக அக்காவோட வந்து பேசலாம். தனியாக இருப்பாரா? சரி, ஓகே. தம்பி எப்படி சுகமா இருக்கீங்களாம்மா?
வா.
ஆ, சரி, அடி மைக் அடிச்சு.
வா.
சுகமா இருக்கீங்களா?
வா.
அண்ணாங்க நாங்கள் வருவோம்னு நீங்கள் எதிர்பார்த்தனீங்களா? எதிர்பார்க்கலையா? இப்போ எப்படி இருக்கு உடம்பெல்லாம்?
நல்லா
நல்லா இருக்கா? தம்பிக்கு என்ன வேணும், என்ன வேண்டி தரு? அண்ணாக்க போன நேரம் கேட்டல, இங்கே ஒன்றும் சொல்லல, என்ன வேணும் உங்களுக்கு?
Current wheel chair.
விலங்கல.
Current wheel chair.
Current bill கட்டணுமா?
இல்லை, current wheel chair.
Current wheel chair வேணுமா? கரண்ட் வீல் சேர்ண்டா இருந்து நீங்க சூச்சு வச்சு ஓடுறதுக்கா?
வா.
வேற என்ன வேண்டும்?
வேற படிப்புக்கான பொருள் வேணும்.
படிப்புக்கான பொருளா? என்னென்ன பொருள் வேணும்?
எல்லாம்.
எல்லாமேயா? எல்லாமே என்று சொன்னா பேக், கொப்பி, புத்தகம், பென்சில், பென், கோம்பாஸ், அவ்வளோ இருந்தால் சரியானே?
வா.
அவ்வளோ இருந்தால் ஓகே என்ன? ஓகே. இந்த அண்ணாவிட்ட வந்து நான் சொல்லி விட்டீங்க, அந்த அண்ணா வந்து கொண்டு வருவார், சரியா?
சரியா? இவர் வந்து ஒரு 2-3 நாளைக்குள்ளே கொண்டு வருவார். இவர் கொண்டு வராட்டி அண்ணனோட நம்பர் இருந்து எடுப்பார். நீங்கள் என்ன கோடுங்க, சரியா? அவருக்கு அடிப்போம், சரியா? அது கொண்டு வருவாரா சொல்லிட்டீங்க. சரி, என்னன்னு சொன்னா இப்போ தம்பியோட பேர் என்ன சொன்னீங்க?
முகமது.
முகமது. முகமது தம்பிக்கு வந்து இப்போ ஜெர்மனியில இருந்த ஒரு மாமா வந்து முன் வந்திருக்காங்க உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு. அவர் உங்களை வந்து நேரடியாக வந்து சில வேளைகளில் பார்வையிடுவார். ஜெர்மனியில இருந்து உங்களை நேரடியாக பார்க்கவும் வருவார், அடிக்கடி சொல்லாமல் வருவார் திடீரென்று, சரியா? அதோட இப்போ தம்பி வந்து எத்தனை ஆண்டு படிக்கீங்க?
மூணாம் ஆண்டு.
3ஆம் ஆண்டு படிக்கீங்க. நீங்கள் ஓ லெவல் எழுதி ஏ லெவல் எழுதி பல்கலைக்கழகம் போகும் வரைக்கும் பல்கலைக்கழகம் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா பல்கலைக்கழக படிப்பும் நாங்கள் முன்னின்று செய்வோம் உங்களுக்கு செலவுகள் எல்லாம், சரியா? அந்த மாமா வந்து உங்களுக்கு முன் வந்திருக்கார் செய்யறதுக்கு. உங்களுக்கு சந்தோஷமா?
Thanks.
ஆ Okay.
Thanks.
நீங்கள் அதுக்கு என்ன செய்வீங்க?
ஆ.
நீங்கள் இப்போ அவருக்கு நீங்கள் என்ன செய்து காட்டுவீங்க?
படி, நல்லா படிக்குவான்.
ஓ, நல்லா படிச்சு நீங்கள் வந்து இப்போ வார மாதிரி முதலாவது ஆளாக வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் உயர்தரத்தில் ஓலை எல்லாம் வந்து நல்ல பெறுவர்கள் எடுத்து பல்கலைக்கழகம் போய் நீங்கள் ஒரு பட்டதாரி ஆகணும், சரியா? படித்து நீங்கள் ஒரு பதவியில் இருக்கணும். உங்களுக்கு தம்பிக்கு என்ன ஆக விருப்பம்?
ஆ.
இல்லை, உங்களுக்கு என்ன ஆக விருப்பம்?
இன்ஜினியர்.
இன்ஜினியரா? ஓகே. அப்போ நீங்கள் இன்ஜினியர் ஆகணும், சரியா? அப்போ இன்ஜினியர் ஆகும் வரைக்கும் அனைத்து செலவையும் நம்மளுடைய அண்ணா வந்து எடுப்பார், நானும் வருவோம், சரியா? நேரடியாக வந்து தம்பிக்கு என்னென்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சிருவோம்.
ஆ.
அதுக்கு நீங்கள் படிக்கணும் எங்களுக்கு. அவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, சரியா?
ஆ.
செய்வீங்களா?
வா.
இல்லைங்களா பிறகு திரும்ப கொஞ்சம் வளர்ந்ததுக்கு பிறகு ஓயலையில் வந்து வளர்ந்ததுக்கு பிறகு எங்களுக்கு உங்களோட உதவியெல்லாம் தேவையில்லை, நான் படிச்சு நான் முன்னேறினேன் அப்படின்னு எங்களை விட்டுருவீங்களோ?
இல்லை.
அப்படி இல்லையா? ஓகே, சரி. அப்போ தம்பிக்கு நாங்கள் எல்லாம் வாங்குறதுக்கு போனாங்க. உங்களுக்கு ஒரு அண்ணா வந்து நேரடியாக கொண்டு வருவார் உங்களுக்கு தேவையான பொருட்களை.
ஆ. ஆ.
இப்போ கரண்ட் வீல் இப்போ தர மாட்டாங்க.
ம்
ஆ.
ம் அப்போ என்னன்னு சொன்னால் உண்மையிலேயே தம்பி வந்து கேட்காரு பாருங்க, எனக்கு ஒரு கரண்ட் வீல் சேர் வந்து தர சொல்லி. இப்போதைக்கு தம்பி வீட்டில இருந்து படிங்க, சரியா? படித்ததுக்கு பிறகு இப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு பிறகு உங்களுக்கு வீல் சேர் வாங்கி தரேன் நாங்கள், சரியா?
ஆ.
நீங்கள் ஒரு எல்லா இடத்தையும் போகலாம். இப்போதைக்கு நீங்கள் வீட்டில் நிற்கிறீங்கண்ணே, நல்லா படிக்கணும், சரியா?
நான் தான் தண்ணி எடுத்துட்டு போகிறேன்.
பிள்ளைங்களுக்கா?
வீல் சேர்ல தள்ளி டியூஷன் இருக்கலாம், நான் தான் கொண்டு வரேன்.
ஆ ஆ ஆட்டோவில் கொண்டு வரேன்னு சொன்னீங்க.
டியூஷன் ஓட்டோவில் ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், டியூஷனுக்கு போகிறேன்.
ஆ ஆ
மற்ற மதரசாக்கு ரெண்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன் வீல் சேர்ல வச்சு.
ஆ ஆ இப்போ என்னன்னு சொன்னால் தம்பியினுடைய அம்மா வந்து சொல்கிறாங்க, பாடசாலைக்கு நாங்கள் ஆட்டோவில் அனுப்பிடுறோம், கயிறு பிடிச்சி. இனி டியூஷனுக்கு, அடுத்தது பள்ளிக்கு, அப்படியான இதுகள் மதர்சா. எனக்கு அந்த தெரியாத வந்து சொல்லுங்க. அப்போ மதர்சா அதுகளுக்கு கூட்டி போகும்போது வீல் சேரில் வச்சு அந்த தம்பியினுடைய அம்மா வந்து தள்ளிட்டு போகிறவங்களாம். இப்போ அதனால வந்து தம்பியும் வந்து கேட்காரு, எனக்கு வந்து கரண்ட் ஒரு வீல் சேர் வேணும், இப்போ நீங்கள் தான் ஓடி போகிறதுக்குன்னு. சரி, இப்போ தம்பிக்கு மாதம் மாதம் நாங்கள் 15,000 ரூபா காசு தருவோம். உங்களுக்கு போதுமா?
ம்.
போதும் தானே? என்ன உங்களோட படிப்பு செலவுக்காக வேண்டி நீங்கள் ஒவ்வொரு நாளும் பாடசாலைக்கு போகும்போது அம்மாட்ட வந்து ஒரு 100 ரூபா 100 ரூபா உங்களுக்கு போதுமா ஒரு நாளைக்கு?
ஆ.
ஸ்கூலில் எவ்வளோ நீங்கள் காசு கொண்டு வரீங்க இப்போ?
நான் காசு கொண்டு வரல.
காசே கொண்டு வரலையா? சாப்பாடு அம்மா காட்டி தருவாங்களா?
வா.
ஒரு நாள் என்ன தருவாங்க சாப்பாடு?
ஆ.
ஒரு நாள் என்ன சாப்பாடு தருவாங்க காட்டி?
கொண்டு போகலாட்டி ஸ்கூலில் தருவா.
தருவாங்க. அப்போ அங்கே வந்து உங்களோட படிக்கிற பிள்ளை எல்லாம் வந்து காசு கொண்டு வராங்களா?
இல்லை.
கொண்டு வரல. அப்போ நீங்கள் தம்பி இப்போ கொண்டு வரதே இல்லையா?
ம்.
சரியா? அப்போ உங்களுக்கு மாதம் மாதம் வந்து நாங்கள் 15,000 ரூபா காசு தருவோம்.
ஆ.
சரியா? உங்களுக்கு தேவையானதை படிப்புக்கு மட்டும், படிப்புக்கு மட்டும் உங்களோட தேவையானது மட்டும் அம்மாட்ட கேட்டு நீங்கள் வாங்கிடுங்க.
ம்.
சரியா? இல்லாட்டி உங்களோட கையில தருவோம், நீங்கள் வச்சிருந்து உங்களோட தேவைக்கு மட்டும் பயன்படுத்தணும். சரியா? நீங்கள் அதை சேமிப்பாக வச்சு நாங்கள் தர 15,000 ரூபாயை, இப்போ உங்களுக்கு 15,000 ரூபாய் மாதம் மாதம் 15,000 ரூபாய் செலவாகாதானே? இப்போ உங்களுக்கு எப்படியும் கொஞ்சம் அது மிச்சம் வரும். அப்போ நீங்கள் இந்த காசையும் சேமித்து வச்சிருந்து நீங்கள் வீல் சேர் வாங்கலாம் இப்போ உங்களோட காசுலேயே.
ஆ.
அப்படி செய்யலாம் தானே? என்ன செய்யலாம்?
வா.
இல்லை, அதுக்கிடையில ஏதாவது அண்ணாக்கள் வாய்ப்புகள் வந்தால் கண்டிப்பாக நாங்கள் அதை செஞ்சு தருவோம். சரியா? ஓகே. அப்போ இப்போ வந்து முதலாவது அப்போ 15,000 ரூபா கூட தருவா தம்பி கையில். இந்தாங்க. அப்போ நாங்கள் ஒவ்வொரு மாதமும் நானும் இந்த அண்ணாவும் வந்து தருவோமா? சரியா? நாங்கள் இதை வச்சுக்கொள்ளும்.
Thanks.
Okay. இது தம்பிக்கு தானா? இது ஒவ்வொரு மாதமும் அண்ணா கொண்டு தருவோம். ஒன்றுக்கும் யோசிக்கக்கூடாது. உங்களோட யோசனை எல்லாமே வந்து படிப்புல மட்டும்தான் இருக்கணும். சரியா? சரி, ஓகே. அந்த வகையில் அக்கா அவங்களுடைய கொஞ்சம் பேசிட்டு அதுக்கு பிறகு நாம என்னென்ன உதவி கிடைச்சது, எவ்வளவு எவ்வளவுக்கு நாங்கள் செய்திருக்கோன்றது இல்லாமல் வந்து சொல்லிக் கொள்கின்றோம். அக்கா வாங்கல. ஓகே, வணக்கம் அக்கா.
வணக்கம் தம்பி.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ, சுகமாக இருக்கேன்.
சரி, ஓகே. இப்போ என்ன மாதிரி அக்கா, நாங்கள் வந்து போனதுக்கு பிறகு நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு உங்களோட ஃபோன் நம்பர், அடுத்தது அவங்களோட அக்கௌண்ட் நம்பர்லாம் வந்து கேட்டிருந்தாங்க.
ம்.
ஒரு சிலவங்களுக்கு கொடுத்தனாங்க.
ம்.
ஏதாவது நேரடியாக வந்து உதவிகள் கிடைச்சதா, இல்லை செய்கிறேன்னு சொல்லிக்காங்களா வேற யாராவது?
தம்பி, நேரடியாக யாரும் வரல. கால் பண்ணி அக்கரைப்பத்து அங்கேருந்து லேடிஸுக்கு கால் பண்ணி தம்பிகிட்ட சுகம் விசாரித்தாங்க. இனி அவங்களுக்கு ஏதாவது கிடைச்சா தருவாங்களாம்.
இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாம்னு சொல்லி தம்பி அங்கே ஹாஸ்பிட்டலில் அங்கே இங்கே காட்டுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் ஓ
நிறைய பேராக்கா உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவாங்க, நேரடியாக வருவாங்க. நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை.
ஓ ம்
அதோட நானும் இந்த தம்பியும் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து தம்பியினுடைய படிப்பு செலவு நாங்கள் பார்க்கணும். சரியா?
இதான் முதல் முறையாக இந்த இவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எனக்கு மிச்சம் சந்தோஷம். நான் முதல் முறையாகவே இன்றைத்தான் நான் உங்களோட ஹெல்ப் தான் எனக்கு கிடைச்சிருக்கு.
உதவி தான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது.
ஓ ஓ இதான் எனக்கு கிடைச்சிருக்கு.
ஆ.
இதுக்கு முதல் இப்படி எனக்கு ஒரு உதவியும் கிடைக்கல. நீங்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த உதவியை செஞ்சு தந்திருக்கீங்க.
ம்.
எனக்கு முதல் முதலாக நான் இப்போ தான் அந்த உதவியை பார்க்குறேன். உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நன்மை தருவான்.
கடவுளே, அழாதீங்க, ஒன்றும் யோசிக்காதீங்க. நானும் உங்க கூட ஃபுல்லாக மாதிரி தான். சரியா? இப்போ இனி வந்து வேற எந்த தம்பி மாதிரி தான். சரியா? இப்போ நாங்கள் ஒவ்வொரு மாதம் வேற பார்க்க வருவோம், அவரோட பேசுவோம், கதைப்போம், நாங்கள் வந்து காசு கொடுத்துட்டு போவோம்.
இவர் எனக்கு இந்த தம்பி இவர் நான் எனக்கு தெரியா உண்மையிலே. இவர் எனக்கு வழியே வந்து தான் எனக்கு இந்த உதவியை செஞ்சு தந்தார். ஓ ஓ எனக்கு அவரை தெரியா, அவருக்கும் என்ன தெரியா எனக்கு உண்மையிலே.
தொடர்பு ஏற்படுத்தி தந்த உண்மையே நமக்கு வந்து அடையாளம் காட்டி தந்த ஆதிப் தம்பிக்கு நன்றி. ம். ஆ.
அவர் வழியே வந்து தான் எனக்கு இந்த உதவி செஞ்சு தரத்துக்கு முன் வந்தவர்.
ஆ.
அவருக்கும் அல்லாஹ் நன்மையை கொடுக்கணும் அவருக்கு.
ஆ. சரி, ஓகே, ஒன்றும் யோசிக்காங்க. அதோட பிள்ளைகிற பாடு எப்படி இருக்குது உங்களோட மகள்?
ஓ அவ பிரச்சனை இல்லை இருக்கா. அவக்கு இந்த என்னன்னு சொன்னா அவக்கு மனநலத்தை விட அவக்கு ஒரு சைட் பேலன்ஸ் தான் இல்லை.
ஆ.
இவர் நடக்கிறல்ல அறவே அவ கொஞ்சம் வலது பக்கம் அவக்கு அந்த பேலன்ஸு காண.
ஆ.
ஓ அதான் அவக்கு பிரச்சனை.
ஆ.
அவட வேலையில கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிட்டு இருப்பா.
ஆ, அப்படி என்ன?
ஓ அவ்வளோதான். அவ கொஞ்சம் வந்து காட்ட வெக்கப்படுறா.
ஆ, இல்லை இல்லை, காட்ட தேவையில்லை.
ஓ
இப்போ நீங்கள் காட்டுங்கன்னு சொன்னால் நாங்கள் காட்ட மாட்டோம். ஓகே, அது பிரச்சனை இல்லை. வேற ஏதாவது நீங்கள் கதைக்க விரும்புறீங்களா? வேற ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருக்குதா? என்ன மாதிரியாக்கா?
எனக்கு என்னண்டா இதான் தம்பி, எனக்கு இந்த உதவி செய்து எனக்கு மிச்சம் சந்தோஷம் உண்மையிலே. எனக்கு உண்மையிலே எனக்கு மிச்சம் சந்தோஷம் எனக்கு.
ம். என்னன்னு சொன்னாக்கா நீங்கள் எங்களுக்கு செய்கிறது உண்டு, ஒன்றே உண்டு, தம்பியை வந்து நீங்கள் படிப்பிக்கணும்.
ஓ
இப்போ இனி வந்து நீங்கள் கஷ்ட
ஓ அவர் உண்மையிலேயே அவர் கொப்பி புத்தகங்களை நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ஆள் நல்ல கெட்டித்தனம் எல்லாத்துலேயும்.
ம்.
அவர் படிப்பார்ன்ற நம்பிக்கையில் தான் நான் அவரை அந்த வீட்டுக்குள்ளே அவரை இதுகளை முடமாக்கி வைக்காம நான் அவரை கொண்டு போகிறேன். நான் இந்த தம்பிக்கு தெரிஞ்சிருக்குமே ஏரியா டியூஷன் மதரசா அதுகளுக்கு நானாகவே ரோட்டில் தள்ளி நான் எடுத்துக்கிட்டு போகிறேன். நான் அது கொஞ்சம் பக்கத்தில் தான் டியூஷன் மதரசாவெல்லாம், அதுக்காக நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
ம்.
ஸ்கூல் தான் கொஞ்சம் தூரம், அதுக்காக நான் ஆட்டோவில் அனுப்புகிறேன்.
ம். ஆ.
இவரை நான் அவர் அறிவை பார்த்து தான் இவரை நம்ம முடக்கி வச்சிருக்க போகிறான்னு சொல்லி தான் நான் அவருக்கு பின்னால் கொஞ்சம் மெனக்கிறேன்.
ஆ.
நான்
அதான் இப்போ இனி வந்து நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் வந்து மாதம் மாதம் உதவிகளை செய்வோம்.
சரி.
நீங்கள் வந்து வேற ஊக்கம் எடுத்து வேற படிக்கக்கூடிய ஆள். எனக்கு பார்த்தோன்னே கதைக்குள்ளே விளங்குது, அவர் படிக்கக்கூடிய ஆள். அவரை வந்து படிப்பிச்சு நம்ம என்ஜினியர் ஆக்கணும்.
ஸ்கூலில் சார் மாறன் சொல்கிற அவர் நல்ல கட்டித்தனம் படிப்பார் என்று சொல்லி.
ம்.
அதால் நான் கொஞ்சம் முயற்சி செய்கிறேன். நான் கஷ்டத்தை பார்க்காம.
ம்
எனக்கு இந்த உதவி செய்தது மிச்சம் சந்தோஷம்.
ம் சரியக்கா, ஓகே.
அவங்களுக்கு இந்த உதவி செய்கிறவங்களுக்கு எல்லாம் நன்மையை கொடுக்கணும், மேலே மேலே அவங்களுக்கு பரக்கத்து செய்யணும் சொல்லி நான் துவா கேட்குறேன்.
அதோட ம் சரி. ம் சரியக்கா, ஓகே. அதோட வந்து இந்த உதவியை யாருன்னா செய்திருந்தாங்க?
ஆ
ஜெர்மனியில் இருக்கக்கூடிய கோவி என்ற ஒரு அண்ணா.
ஆ
அவர் வந்து மொத்தமாகவே உங்களுக்கு 50,000 ரூபாய் பணத்தை முதல் கட்டமாக அனுப்பியிருந்தவர்.
ஆ
இனி வந்து ஒவ்வொரு மாதமும் 15,000 15,000 எனக்கு போட்டு விடுவார். நான் அதை கொண்டு உங்களோட கையில தருவேன்.
ஆ
சரியாக்கா? அப்போ 50,000 எதுக்காக போடுவேன்னு சொன்னா, 15,000 ரூபாய் வந்து தம்பிர செலவுக்காக வேண்டியும் படிக்கிற செலவுக்காக வேண்டியும். ஏன்னா இந்த மாசம் இருந்து இது வந்து இப்ப இந்த அக்டோபர் மாசம் இருந்து இனி ஃபுல்லாகி வந்தாக்கா பல்கலைக்கழகம் வேற படிப்பு முடியும் வரைக்கும் நாங்க பொறுப்பெடுக்கோம்.
ஆ ஆ
அது உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஆ சந்தோஷம் தம்பி. அதை விட எனக்கு வேறு என்ன சந்தோஷம் இருக்கு?
அதான் நீங்க ஒன்றும் யோசிக்க வேணாம். அப்ப இனி வேறு எங்களோட பொறுப்பு. அப்ப 50,000 என்ன செய்திருந்தாங்கக்கா? அப்ப அந்த அண்ணாவுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவருக்கு நான் அன்னைக்கு அவர் யாருன்னு தெரியாது. அவர் எனக்கு மோன் தெரியாமல் எவ்வளோ உதவி எனக்கு செய்திருக்கார் அவர்.
ம்.
அவருக்கு நான் மிகவும் நான் கடமைப்படுறேன், நன்றி சொல்கிறேன் நான் அவருக்கு.
கண்டிப்பா ஒரு தடவை நாங்க பாப்போம். அவர் வந்தாருன்னாக்கா அண்ணாவும் நானும் உங்களோட வீட்டுக்கு வருவோம் நாங்க நேரடியாக.
ஆ சரி தம்பி, சரி.
சரியா? ஜெர்மனில இருந்து அவர் வந்ததுக்கு பிறகு அவரை கூட்டிட்டு நாங்களும் வருவோம் நேரடியாக.
ஆ ஆ சரி தம்பி.
அப்ப அந்த வகையில நாங்க 50,000 ரூபாயில இந்த இருக்குது. நேற்று நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த கேஸ் மூட்டி வாங்கியிருந்தோம் 15,800 இந்த இருக்கு அதற்குரிய பில். அதோட இந்த இருக்குது கேஸ் அடுப்பு வாங்கியிருந்தோம் 12,200 ரூபா. 12,000 ரூபா எடுத்தவங்க எல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் எடுத்தவங்க. நேற்று இந்த வீடியோ பார்த்துலாம் விளங்கும். அதோட இந்த கேஸ் அடுப்புக்கான வாரண்டி இந்த இருக்குது. அப்போ இதை வந்து அந்த அக்கடை கையில் ஒப்படைப்போம். இதில் வந்தாக்கா உங்களோட அந்த பேர் ஓடலை, உங்களோட பேரை போட்டு எடுத்தீங்களா? சரியா?
ஆ சரி,
இந்த இருக்கு நான் பில் வாரண்டி எல்லாத்தையும் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ அந்த வகையில் மிகிதமாக இருந்த பணத்தில் வந்து 15,000 ரூபாயை இந்த தம்பி கையில் கொடுத்துட்டோம். இப்போ மிகிதமாக இருக்கின்றது 5 6 7,200 ரூபா. இந்த 7,200 ரூபாயை இப்போ இந்த அக்கா கையில் நான் கொடுக்க போகிறோம். இப்போ அந்த அக்கா வந்து அவங்களுக்கு தேவையான அந்த அப்பம் சுடுறதுக்கு ஏதோ அந்த உபகரணங்கள் வேணும்னு சொன்னாங்க, இந்த சட்டி ஏதோ. அப்போ அதை வந்து அவங்க வேண்டி எடுக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது தேவைகளுக்கு அவங்க அந்த தொழில் செய்யக்கூடிய மாதிரி அதை வந்து அவங்க பயன்படுத்தி கொள்ளட்டும். ஓகே, இந்தாங்கக்கா.
thank you.
சரி, ஓகேக்கா. நீங்களும் முன்னேறணுன்றதான் எங்களுடைய ஒரு விருப்பமும். நீங்க வந்து குடும்பத்தை பார்த்துக்கொள்ளுங்க, பிள்ளைய பார்த்துக்கொள்ளுங்க, தம்பியை நாங்க பார்த்துக்கொள்ளுவோம். சரியா? சரி, ஓகே.
சரி அங்கிள்.
அப்ப வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாக்கா?
எனக்கு என்ன சொல்கிறேன் விளங்கு இல்லை, இவ்வளவு சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ம்
எனக்கு இந்த உதவி முதலாக எனக்கு கிடைச்சது மிச்சம் சந்தோஷம் தம்பி எனக்கு.
ம் சரி, ஓகேக்கா. அதோட தம்பி ஒருக்கா வந்து நீங்க எப்படி இப்ப இந்த இடத்துல இப்ப இருக்கீங்க தானே, இப்ப நீங்க உதாரணத்துக்கு கிச்சனுக்குள்ள போகணும்னு சொன்னா இப்படி போவீங்க, இல்ல வெளியில போகணும்டா இப்படி போவீங்க? ஒருக்கா போய் காட்டுங்களேன், என்னடா நாங்களும் பார்க்கணும். அதோட அந்த உதவி செய்த அண்ணாவும் பார்ப்பாரு தானே.
ஆ போய் காட்டு.
எப்படி நீங்க இப்போ கதிரையில நீங்க ஏறுற நீங்க இப்ப நீங்க தனியா இறங்குவீங்களா இல்ல அம்மாவோட உதவியோட இறங்குவீங்க? தனியா இறங்குவீங்களா?
நீங்கள் இறங்குறாப்புல இறங்கி போய் காட்டுங்க.
ஆ இருங்க. சரி, இப்ப நீங்க தனியா இறங்கி போய் காட்டுங்க பாப்போம் தம்பி.
போய் காட்டுங்க.
ஆ அப்படித்தான் போறேன், முழங்காலெல்லாம் போறேனே.
சில நேரமாக முழங்கால் வந்தால் கையை குத்தி போவார்.
ஆ
அதான அந்த கை ஓ காய்ச்சல் ஓ கை காய்ச்சல்.
ஆ கையை நோவு இருக்கு. ஆ முழங்கால் நோவுனா கையை குத்து. அப்ப தம்பி வந்து பெண் பிடிச்சி எழுதுற எப்படி எழுதுற நீங்க?
ஆ
வெளியே காட்டுங்கம்மா.
எழுதி காட்டு, எழுதுவீங்களா? எழுதி காட்டுங்களா? ஒரு கொப்பி ஒன்று எடுத்தாங்க. எதுக்குள்ள பென் இருக்குது?
ஆ
பென் எங்க இருக்குது? பென்னா பென்சிலா?
பென்சில்.
ஆ
டியூஷன் மேலே பென்சில்
இந்த இதில் எழுதலாம் தானே? ஆ இதான் தம்பி பேக். தம்பி எப்படி எழுதுவாருன்றதுக்காக பார்ப்பேன் நான். ஆ நீங்க எப்படி எழுதுறீங்க?
இருமா
இல்லை அதான் அவர் ஆக்ஷனுக்கு அவர் இது கேட்டும் எழுதி காட்டுங்க.
மேசை இருக்கிறது, மேசை இருக்கிறாங்க.
ஆ அதில் வச்சு எழுத போறீங்களா? ஆ
என்ன எழுத?
ஆ ஏதாவது எழுதுங்க. உதாரணத்துக்கு
உங்களோட பேர்
உங்களோட பேர், உங்களோட சுய விவர கோவை எழுதுங்க.
ஆ
உங்களோட பேர், உங்களோட அப்பாவோட பேர், உங்களோட அம்மாவோட பேர், நீங்க எந்த இடம், உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதை எழுதுங்க பாப்போம்.
பேர் மட்டும் தெரியும்.
பேர் மட்டும்
எல்லார பேரும் தெரியும்.
ஆ எழுதுங்க.
இங்கிலீஷாலையா?
ஆ இங்கிலீஷால எழுதுங்க, தமிழால எழுதி காட்டுங்களேன். ஆ தம்பி இடது கையனே. ஆ ஆ இங்கிலீஷில் எழுதுங்க பாப்போம்.
இங்கிலீஷால எழுதணும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ இடது கையால் தம்பி எழுதுறாரு. இப்போ சில ஆட்கள் வந்து வல கையால் எழுதுவாங்க. அப்போ அந்த பென்சில் பிடிக்கிற அந்த இதை பாருங்க. இப்போ நிறைய பேர் வந்து கூடுதலான நபர்கள் வந்து பென்சில் பிடிக்கும் போது இடது கையாண்டா இப்படி பிடிப்பாங்க, இந்த இப்படி பிடிப்பாங்க. வலது கை என்று சொன்னாலும் இப்படி பிடிப்பாங்க. அவர் வந்து பென்சில் பிடிச்சிக்கிற விதம் வந்து இப்படி இப்படி பிடிச்சிக்க, இப்போ இதுக்குள்ளதான் பிடிப்பாங்க. ஏன்னா தம்பி நிறைய பேர் இப்படிதான் பிடிப்பாங்க. ஆனால் தம்பி பென்சில் பிடிச்சிக்கிறது எப்படி இந்த விரலுக்குள்ள மாற்றி இப்படி பிடிச்சிக்காரு.
அதுக்கு அந்த கையை
அப்போ என்னடா அவருக்கு அந்த கை பிரச்சனை. இப்போ இந்த கையை வந்து நிமித்த இல்லாது. அப்போ நடந்து நடந்து இங்கே பாருங்க, இந்த கையை அவர் இருக்கிறது எப்படி இருக்குன்னு. பா இந்த மற்ற கையை காட்டுங்க. இந்த கை அவருக்கு ஏற்கனவே இப்போ நேராக இருந்தது, இப்போ நடந்து நடந்து இப்படி மடங்கிட்டாக்கா.
இல்லை, கையை அப்படி தண்ணி
கை அப்படிதான் இருந்தது. இப்போ பாருங்க, தம்பி வந்து இப்படி அந்த கையோடைய வந்து இவ்வளவுக்கு ஒரு படிச்சு இவ்வளவுக்கு செய்யறாருன்னு சொன்னா உண்மையிலே இது பெரிய ஒரு விஷயம். மேலே வேறு லெவல். மேலே தம்பி படிப்பை விட்டுறக்கூடாது, சரியா? நீ படிச்சுவான் நீங்க பெரிய ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னா இப்போ நம்மளோட மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்துக்கு இலங்கைக்கே பெரிய ஒரு பெருமை இப்படி ஒரு ஆள் படிச்சா. அது என்ன சொல்றீங்க நீங்க?
உண்மையிலேயே பெருமை.
ஓ, இவர் இப்படியான படிச்சு ஒரு இன்ஜினியர் ஆகினாருன்னு சொன்னா நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். கட்டாயம் நீங்க படிப்பை விட்டுறக்கூடாது, சரியா தம்பி? உங்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ எல்லாத்தையும் நாங்கள் அண்ணாங்க செய்வோம், சரியா?
ம்.
அவரோட தம்பியோட காலை பாருங்க, அவர் காலை காட்டுங்க. இது பாருங்க, வேற முழங்கால, ரெண்டு முழங்காலையும். அப்புறம் அந்த கீழ் பாதகம் வந்து அவருக்கு நேராக இல்லை, அப்படி சுருண்டு தான் இருக்குது. அப்போ இதோட வந்து அப்படி இருக்கிறார். சரி, ஓகே, நல்லா படிக்கணுமா? அப்போ அண்ணாங்க போய்த்துட்டா.
ம்.
சரி, வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை.
அந்த கோபி அண்ணா உதவி செய்த கோபி அண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
ஓகே, நன்றி. இப்போ உங்களோட வயசுல எல்லாம் வந்தவருக்கு மகன்கள் இருக்குது. இப்போ அவங்க வந்து உங்களை சந்திக்க வருவாங்க, சரியா? எப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் வருவாங்க கட்டாயம். சரியா மகன்? போயிட்டு வரமா, பாய்.
ம்.
யோசிக்கப்படாதான், என்ன யோசிக்கீங்க?
நன்றி சொல்லுமா.
நன்றி.
சரி சரி சரி, ஓகே. சரி, ஓகேக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
சரி, போயிட்டு வாங்க.
பாவம், நாங்கள் ஒவ்வொரு இப்போ இன்றைய தருணம் நாங்கள் 7ஆம் தேதி வந்திருக்கின்றோம். 6, 7, 8 இந்த 3 நாளைக்குள்ளக்கா நாங்கள் வருவோம், சரியா? ஏன்னா சில வேளைகளில் இப்போ உடனே வரையெல்லாம் போகும், அந்த சுச்சுவேஷன் இருக்குதானேக்கா. ஆனால் நாங்கள் எப்படியும் அந்த அண்ணன் வந்து காசு போட்ட உடனே ஒவ்வொரு மாதமும் எடுத்துட்டு நாங்கள் வருவோம். 5ஆம் தேதி இருந்து 8ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் வந்துடுவோம், சரியாக்கா?
சரி.
நீங்கள் நாங்கள் வர பிந்தினாலும் அந்த இணைஞ்சாலும் என்ன உண்டா ஆதிப் தம்பிட்டு சொல்லுங்க உங்களோட பிரச்சனையை. இல்லாட்டி என்ன நம்பர் தானே உங்களுக்கு, என்ன தொடர்பு கொள்ளுங்க, நான் கதைப்பேன். சரியாக்கா?
சரி.
ஓகே, போயிட்டு வரேம்மா.
தம்பிக்கு மிச்ச நன்றி. எனக்கு வேற என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியாது.
சரி சரி
அந்த அளவுக்கு எனக்கு படிப்பறிவு கொஞ்சம் குறையத்தான்.
சரி, அப்படி இல்லைக்கா.
எனக்கு நன்றி சொன்னு சொல்லுங்க.
ம், சரி, ஓகே. அவர் பார்த்து கொண்டு இருப்பார்.
அவர் மோன் தெரியாம எவ்வளோ உதவி எங்களுக்கு செய்கிறாரு, அவருக்கு நன்றி சொல்லுங்க அவருக்கு.
ஓகே. ம், சரி, ஓகே ஓகே, பாருமாக்கா.
ம். சரி.
சரி, ஓகே தம்பி, போவோம். என்ன ஏதாவது சொல்ல போறீங்களா? என்ன ஒரு மாதிரி ஜோதிச்சு கொண்டு நிற்கிறேன்.
உண்மைக்குலுமே அந்த உதவி கிடைச்சது உண்மையே பெரிய விஷயம்.
ம்.
உண்மையாகவே இந்த உதவி கிடைச்சது உண்மைக்கும் பெரிய விஷயம். ஏன்னு சொன்னால், இப்போ வேறு மதத்தில் இருக்கிறவங்க வேறு இன்னொரு மதத்தில் இருக்கிற ஆட்களுக்கு உதவுறங்கிறது உண்மையாகவே அது எப்படி சொல்கிறேன்னு தெரியா.
ம்.
உண்மைக்குமே அது நிறைய பேர் உதவ மாட்டாங்க. உண்மையாக வேற ஒரு மதத்தில் இருக்கிறவங்க தானே, நம்ம ஏன் செய்யணும், நம்மட மதத்தில் நிறைய கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க தானே, அவங்களுக்கு செய்வோம் அப்படின்னு நினைக்கிறார்களும் இருக்கி.
ம். ம்.
ம்.
ஆனால் உண்மையிலேயே இப்படி வேறொரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்தில் இருக்கிறவங்களுக்கு மனிதாபிமானம் அடிப்படையில் உதவி செய்கிறவங்க உண்மையிலேயுமே பாராட்டணும் நம்ம. நான் கூட எதிர்பார்க்கல இந்த உதவி கிடைக்கும்னு சொல்லி. நான் அந்த வீடியோவை திருப்பியும் பார்த்தேன், நான் போட்ட பிறகு பார்த்தேன் நான்.
ம்.
அதில் நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு, நிறைய ஹெல்ப்புகள் வேணுமா, அக்கௌண்ட் நம்பர் அனுப்புங்க, அவங்களோட நம்பர் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்டுகள் வந்துருந்துச்சு.
ம். ஆ.
அதையும் அண்ணாட்ட சொல்லியிருந்தேன் நான். அப்போ இப்படி நிறைய உதவிகள் கிடைச்சிருந்துச்சு.
ஆ.
அதுவும் இல்லாமல் அவங்களோட நம்பர் கேட்டிருந்தாங்க நிறைய பேர். அவங்க நம்பர் கொடுத்ததுக்கு பிறகும் அவங்களுக்கு கால் பண்ணி நிறைய பேர் அவங்கள பற்றி விசாரிச்சிருக்காங்க, உங்களுக்கு நீ உதவி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தம்பியோட படிப்புக்கு ஒருத்தர் ஒரு அமைப்புண்டு, நிந்தவூரில் இருக்கிற சம் ஸ்ரீலங்கான்னு சொல்லி ஒரு அமைப்புண்டு, அவங்க உதவுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ தம்பியோட படிப்புக்கு தேவையான பேக், மற்றது கொப்பி, தம்பியோட படிப்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அவங்க தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு ஒரு 2 நாளைக்கு முதல்ல அந்த அண்ணா அந்த அவர் வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தார், இப்படி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு டைம் இல்லாததால் அது எடுபடாமல் போயிட்டு. இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கான அந்த பேக், தம்பிக்கு தேவையான அந்த பேக் சாமானை நான் ஒரு 2 நாளைக்குள்ளே நான் எடுத்து தரேன் கட்டாயம்.
சரி, ஓகே, சந்திச்சு சந்தோஷம் கண்டிப்பா. சரி, ஓகே. அதை நாங்கள் இந்த இடத்துல இருந்து விடைபெற போகின்றோம். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. தம்பியை வந்து நான் நம்ம ஃபாரம் எடுத்து இப்போ படித்து நம்ம ஒரு என்ஜினியர் ஆக போகிறோம். வருங்கால எஞ்ஜினியர் இப்போ நம்மளோட இருந்து கொண்டிருக்கார். அப்போ அதை நினைக்கக்குள்ள எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அப்போ சரி, ஓகே, போயிட்டு வருமா? சரியா? அடிக்கடி அண்ணா கோடு அண்ணாவோட கதைக்கணுமா? சரியா? ஓகே, சரி, ஓகே அண்ணா. அப்போ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறுகின்றேன். உண்மையிலேயே உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாய்.